Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, nilaivaasalpoojai தான் பார்க்க போகிறோம். இந்த nilaivaasalpoojai நான் வெள்ளிக்கிழமை காலையில் செஞ்சேன். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வீட்டுக்கு இதயம் என்பதே வந்து nilaivaasal தான். அந்த nilaivaasal எப்போதுமே மங்களகரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே அதிகமாக வர ஆரம்பிக்கும். குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய நிலைவாசலை இது மாதிரி எப்போதுமே மங்களகரமாக வச்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டிலே வந்து இருந்து வேலை செய்கிற பெண்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடுறதுக்கு என்றைக்காவது ஒரு நாள் ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும், இல்லை கஷ்டமாக இருக்கும். அந்த டயத்தில் இது மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக கோலம் போடுங்க. எப்போதுமே நம்மளுடைய நிலைவாசலை மங்களகரமாக வச்சுக்கோங்க. அது என்ன டிப்ஸ் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஒரு வீடு என்பது குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த வீட்டில் வந்து நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடிகொண்டிருந்தாலே மற்ற எல்லா சூழ்நிலைகளும் வந்து நல்லபடியாக நம்மளுக்கு வந்து நடக்கும். இப்படிப்பட்ட வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க நிலைவாசலில் வந்து பூஜையை வந்து நம்ம தவறாமல் செய்யணும். ஒவ்வொரு வீட்டிற்கும் மிக முக்கியமான இடம் அது வந்து nilaivaasal மட்டும்தான். எனவே இந்த நிலைவாசலுக்கு நாம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. இந்த nilaivaasal தான் நம்மளுடைய வீட்டையும் நமது குடும்பத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கும். நிலைவாசலில் தான் நம் குடும்பத்தை காப்பாற்றும் குல தெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களும் குடிகொண்டிருக்கும். எனவே இந்த நிலைவாசலுக்கு செய்யும் பூஜை வந்து அங்கே குடிகொண்டிருக்கும் தெய்வங்களுக்கு செய்யும் பூஜையாகும். இப்படி nilaivaasal பூஜை செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த ஒரு பொருளையும் அங்கே வந்து சேர்த்து கட்டிவிட்டாலே போதும், எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாமல் இருக்கும். நாம் எல்லோருமே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து முதல்ல அந்த வீட்டுக்குள்ளே வந்து செய்கிற பூஜை பார்த்தீங்க அப்படின்னா nilaivaasalpoojai தான் செய்வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நிலைக்கால் எடுத்து வச்சு பூஜை பண்ணுவாங்கல்ல. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு விசேஷமாக பண்ணுவாங்க. நிலைவாசலில் வேஷ்டி துண்டெல்லாம் கட்டி விடுவாங்க. நல்ல பெரிய பெரிய மாலைகள் வாங்கி போட்டு விடுவாங்க. ஏன்னா வந்து nilaivaasal தான் நம்மளுடைய குல தெய்வமே வந்து அந்த நிலைவாசலில் தான் தங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்றைக்கும் நான் வந்து சொல்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஊரில் வந்து அது ஒரு விசேஷமாகவே செய்வாங்க. நல்லா வந்து விருந்தெல்லாம் செஞ்சு எல்லாரையும் அழைச்சி அது ஒரு பத்திரிகையெல்லாம் கூட அடிப்பாங்க சில டைம். சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா போய் சொந்தக்காரங்கள்ட்டலாம் சொல்லிட்டு வருவாங்க. வர்றவங்க எல்லாருமே அந்த நிலைவாசலுக்கு வேஷ்டி துண்டு எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த நிலைவாசலில் துண்டு வேஷ்டி எல்லாமே கட்டி விடுவாங்க. நம்மளுடைய வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தை உள்ளே கூட்டியாந்து வைக்கக்கூடிய ஒரு இடமே வந்து அந்த nilaivaasal தான். அப்படிப்பட்ட nilaivaasal வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம் வந்து நம்மளுடைய தலைவாசல், அதாவது nilaivaasal தான். நம்ம வீட்டுக்கு யாராவது நல்லவர்கள் கெட்டவர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா அந்த நிலைவாசலை தாண்டி தான் வந்து அவங்க உள்ளே வர வேணும். அப்படி நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு அடித்தளமாக அனைத்திற்கும் என்னென்ன நடக்குதோ எல்லாத்துக்குமே வந்து அடித்தளமாக அமையக்கூடிய இந்த நிலைவாசலை எப்போதுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அதற்கு இருபுறமும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். எப்பொழுதுமே வாசப்படியில் வாசனை மலர்கள் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ என்னோடய வீட்டில் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்லில் மல்லிகைப்பூ செடியெல்லாம் முன்னாடியே நான் வச்சுருப்பேன். வாசலில் நிலைவாசலுக்கு பக்கத்துலேயே மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சுருப்பேன். எப்போதுமே நம்ம இடம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்யலாம். இடம் இல்லாதவங்க நம்ம தொட்டியில் கூட அது மாதிரி நல்லா வாங்கி வைக்கலாம். அப்படி வந்து நல்ல வாசனை மலர்களை வச்சு வளர்க்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா நம்ம வெள்ளி செவ்வாய் நாட்களில் நல்ல ஒரு வாசனை மலர்களை நிலைவாசலுக்கு வச்சு பூஜைகள் செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் அந்த நிலைவாசலுக்கு அதிகப்படியான ஆற்றலை கொடுக்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா உருளி. எல்லாருமே சொல்லுவீங்க இல்லையா, அந்த நம்மளுடைய திண்டுக்கல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உருளி, கல்லுருளி வச்சுருப்பேன். அதில் அழகாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சு வச்சுருப்பேன். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறக்கே, ஒரு தெய்வ கடாட்சமாக ரொம்ப மங்களகரமாக இருக்கும். எல்லாருமே கேட்பீங்க, அக்கா அந்த வீட்டுக்கு நீங்கள் எப்போ போக போகிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ வீடு எனக்கு மட்டும் இல்லை, அந்த வீடு எல்லாருக்குமே அவ்வளோ பிடிச்ச ஒரு வீடு அது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து அந்த வீட்டை கொண்டு வந்தேன். ஃபஸ்ட்டு அந்த வீடு எப்படி இருந்தது, நான் போனதுக்கப்புறம் அந்த வீட்டை நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய சேனல்லே வந்து நான் அப்படியே லைனாகவே ஒவ்வொரு வீடியோவாகவே கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க பாருங்கள். ஏன் அப்படின்னா ஒரு வீடு தெய்வீகமாகவும் ஒரு கோவிலாகவும் இருக்கக்கூடியது நம்ம பெண்களுடைய கையில் தான் இருக்குது இல்லையா. நம்மளுடைய மன அமைதியிலையோ மன நிம்மதியிலையோ நம்மளுடைய கையிலையும் தான் ஒவ்வொரு வீடும் வந்து கோவில் மாதிரி இருக்கும்.
அப்படியே வாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உருளி வச்சு
அதில் நல்லா தண்ணி ஊற்றி வச்சு அதில் நல்ல ஒரு வாசனை மலர்களோ இல்லை பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஃபுல்லான மலர்களை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கண் திஷ்டிகளை வந்து அந்த உருளி வந்து தடுத்து நிறுத்தும். இப்போ யாராவது ஒரு கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு உள்ளே வர்றாங்க அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த உருளியை பார்த்தாங்க அப்படின்னா அட அழகாக இருக்கே அப்படின்னு யோசிச்சாங்கனாவே போதும், அவங்களுடைய அந்த நினப்பு இருக்குது இல்லையா, அது வந்து அப்படியே கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அவங்க ஃபுல் வந்து அதே மோடில் வந்திருந்தா கூட அது கொஞ்சமாவது குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து நிலைவாசலில் எப்போதுமே ஒரு கலர்ஃபுல்லாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த உருளி வச்சு அலங்காரம் பண்ணி வைக்கிறது. ஒரு பெரிய பெரிய வீட்டுக்குள்ளே போகிறோம், இல்லை பெரிய ஒரு கடைகளுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா பெரிய சைஸ் உருளி எல்லாமே வச்சு முன்னாடி ஹாலில், நடு ஹாலில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு போனோம் அப்படின்னாவே அந்த நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் அந்த உருளி வச்சு அலங்காரம் பண்ணுறது. அடுத்து வாசலில் ரெண்டு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு தோரணம் கட்டி விடலாம். மா இலை தோரணம் அல்லது வேப்ப இலை தோரணம். இது வந்து காஞ்சி போனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி தோரணங்கள் கட்டி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரியும் நீங்கள் வந்து செய்யலாம். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா சோற்று கற்றாழை இருக்குதுல்ல, அது வந்து உண்மையாலுமே வந்து தெய்வ சக்தி இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த சோற்று கற்றாழை வந்து நல்லா தழைஞ்சு வரும். நம்ம சும்மா வேற மட்டும்தான் கட்டி தலகால தொங்க விட்டுருப்பாங்க, எல்லார் வீட்லேயும் பார்த்துருப்பீங்க. அப்படியே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மறுபடியும் குருத்து விட்டு தலைய ஆரம்பிக்கும். அதனால் அந்த சோற்று கற்றாழை வந்து கட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா அதுக்கு தினமுமே நம்ம பூஜைகளும் செய்யணும். அதே போல் நிலைவாசலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தீப தூபமெல்லாம் காட்டி வெள்ளி செவ்வாய் நாட்களில் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னா அங்கேருந்து நம்மளுடைய குலதெய்வ பாதத்திலேருந்து அல்லது வேலில் குத்தி வைப்பாங்க இல்லையா, சூலாயுதத்தெல்லாம் குத்தி வைப்பாங்கல்ல, அங்கேருந்து எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்து அதை நிலைவாசலில் ஒரு சிகப்பு துணியிலையோ அல்லது மஞ்சள் துணியிலையோ கட்டி தொங்க விடுறது நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு தீய சக்திகளையுமே உள்ளே அனுப்பாமல் இருக்கும். அந்த மாதிரியும் நம்ம வந்து செய்யலாம். அதோட பார்த்திங்கன்னா எதிரிகளின் பார்வை, அந்த கண் திஷ்டி, பில்லி சூனியம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதை அப்படியே தடுத்து நிறுத்தும். அதனால் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்மளுடைய நிலைவாசலில் செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் குலதெய்வ கோயிலிருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய மண் வந்துருக்குல்ல, அது வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப தெய்வ சக்தி நிறைந்ததுங்க. நான் வந்து நம்முடைய பதிவிலேயே நான் ஒரு பதிவாகவே நான் கொடுத்துருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். குலதெய்வ கோயிலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு மண் குடுவையில் போட்டு நான் வந்து பூஜைகள் செஞ்சிட்ருக்கேன். அது வந்து நம்மளுடைய சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். அப்படியே அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து இதே போல் சிகப்பு துணி மஞ்சள் துணியில் இது மாதிரி கட்டி நம்ம தொங்க விட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரி, துயரமாக இருந்தாலும் சரி, அதை வந்து சற்றென்று அது வந்து மறைந்து காணாமல் போயிடும். ஏன்னா வந்து குலதெய்வம் நம்ம கூடவே இருப்பாங்க இல்லையா, அதனால வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது அப்படியே கண்ணுக்கு முன்னாடி காணாமலே போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய நிலைவாசலில் செஞ்சு வைங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் நம்ம தினமுமே செய்கிற வேலைகள் கிடையாதுங்க. வருஷத்தில் ஒரு நாள் இது மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வெள்ளி செவ்வாய் நாட்களில் தொடர்ந்து இது மாதிரி ரொம்ப அழகாக மங்களகரமாக நம்மளுடைய நிலைவாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு கற்பூர ஆரத்தி காட்டி நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி காட்டி விட்டு தீபதூபமெல்லாம் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா எங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குது, அப்படி கஷ்டப்படுறோம், இப்படி கஷ்டப்படுறோம் இப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா.
நம்ம வந்து உழைக்கணுங்க. உழைக்காமல் இருந்தால் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. உழைக்கணும். உழைக்கிறதோடு சேர்த்து நம்மளுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம உழைக்கக்கூடிய காசே, பணமோ காசு எதாக இருந்தாலும் சரி, செல்வமோ எதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அது வந்து தங்கும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வர்றோம், அது மாதம் ஆகிறக்குள்ளேயே நம்ம கைக்கே அந்த பணம் வராமல் அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம உழைக்கிறதுக்கே வந்து உழைக்கிறதுக்கே ஒரு அர்த்தம் இல்லை தானே. அப்படி நம்ம கஷ்டப்படக்கூடிய பணங்கள் எல்லாமே, செல்வங்கள் எல்லாமே நம்ம கூடவே இருக்கணும். நம்மளுக்கு வந்து விரைய செலவு இல்லாமல் நல்ல நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடுத்தடுத்து நடக்கணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் வந்து nilaivaasalpoojai பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதையுமே ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு பார்த்தா தான் அதில் நம்மளுக்கு நம்பிக்கை வரும். அதனால் வந்து செய்யணும். இது வீட்டில் உள்ள பெண்கள் கண்டிப்பாக இது செய்யுங்க. நம்மளுடைய ஹஸ்பண்ட்லாம் வந்து வெளியில் வேலைக்கு போவாங்க, கஷ்டப்படுவாங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் அவங்களுக்கும் இருக்கும். வீட்டில் உள்ள பெண்கள் வந்து இது மாதிரி சோம்பேறித்தனப்படாமல் இது மாதிரி வேலைகள்லாம் செய்யும்போது எல்லாமே நம்மளுக்கு கைகூடி வரும். நல்ல ஒரு வேலை கிடைக்கும். கிடைச்ச வேலை வந்து நல்ல ஒரு மனநிறைவாக இருக்கும். அப்புறம் நம்ம அங்கே கஷ்டப்படக்கூடிய கஷ்டத்துக்கு கிடைக்கக்கூடிய பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து விரை செலவாகாமல் அது வந்து தங்கும். அடுத்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டே போகும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் இந்த மாதிரி வேலைகள்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இப்போ நம்ம தினமுமே கோலம் போடுறோம். என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு எந்திரிக்கிறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ இன்றைக்கி கோலம் போடாமல் இருக்க முடியாது, ஆனால் கோலம் போட்டு தான் ஆகணும். அதுக்கு நம்ம புள்ளி வச்சு கோலம் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஸ்டென்சில்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் நீங்கள் எப்படியெல்லாம் யோசிக்கிறீங்களோ அப்படியெல்லாம் வந்து இப்போ கடைகள் எல்லாம் நிறைய பக்கம் விற்க ஆரம்பிக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் கோலப்பொடி கடைகளில் தான் வாங்கினேன். இந்த கலர் கலராக கோலப்பொடிகள்லாம் வச்சு அதுக்குன்னே கடைகள் இருக்கும் இல்லையா, அங்கே போனீங்க அப்படின்னா இது மாதிரி ஸ்டென்சில்ஸ்லாம் நிறைய வந்து விதவிதமாக டிசைன் டிசைனாக வச்சுருப்பாங்க. ஒரு 2-3 வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே போதும். நம்ம மாற்றி மாற்றி கோலம் போட்டுக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நாட்களில் இது மாதிரி அழகாக அந்த ஸ்டென்சில்ஸை வச்சு சும்மா கோலப்பொடியாகவே போதும், அது அழகாக வந்து அந்த அச்சு வந்து அழகாக விழுகும் இல்லையா. இது மாதிரி நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியான டிப்ஸுங்க தான் இது. அதனால் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து முடியக்கூடிய வேலைகள். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாகவும் இருக்கும். நம்ம கலர் கோலப்பொடியில் போட்டாலும் சரி, இல்லை வெள்ளை கோலப்பொடியில் போட்டாலும் சரி, நம்ம வந்து போட்டுட்டு அந்த கோலத்துக்கு அழகாக ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தெய்வீகம் அப்படியே நிறைஞ்சு போயிருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்.
இப்போ அழகாக வந்து என்னுடைய நிலைவாசலில் அழகாக மங்களகரமாக மொழுகி விட்டுட்டு துளசி மாடத்துக்கெலாம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு, எப்போதுமே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடத்துக்கு வெள்ளி செவ்வாய் நாட்களில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிடுங்க. ஏன்னா காஞ்ச பூக்கள் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மஞ்சள் குங்குமம் ஏற்கனவே வச்ச மஞ்சள் குங்குமம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நல்லா வந்து துளசி மாடத்தில் நல்லா கழுவி விட்டுட்டு மறுபடியும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜைகள் செய்ய ஆரம்பிங்க. இதை நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா இந்த துளசி மாடத்துக்கு நீங்கள் தினமுமே பூஜைகள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் இப்போ முன்னாடி வச்சுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா nilaivaasalpoojai குட்டி துளசி மாடம் தானே, இதை நான் எங்கே வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த வீட்டில் வச்சுருந்தேன், வரும்போது நான் இப்போ இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அங்கே வந்து பெரிய துளசி மாடம் ஒன்று வச்சுருக்கேன். இருந்தாலும் இதையும் வச்சுமே நான் வந்து வாசலில் வந்து பூஜைகள்லாம் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு துளசி மாடம். ஏன் அப்படின்னா நான் எங்கெங்கெல்லாம் எடுத்து வைக்கிறேனோ அங்கெல்லாம் வச்சு நான் வந்து பூஜைகள் செஞ்சுக்குவேன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடத்துக்கும் வந்து நம்ம வெள்ளி செவ்வாய் நாட்களில் பூஜைகள் பண்ணணும். அதுபோல் நிலைவாசலுக்கு முன்னாடி துளசி மாடம் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி ஓரத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. அதே போல் இந்த மஞ்சள் கோபி பவுடரை வந்து கேட்காதவங்க இல்லையே இல்லை. இது ஒரு நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து வீடியோவில் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இந்த பவுட்ரு எங்கே கிடைக்கும், நான் வந்து இந்த பவுடரை கொண்டு போய் பெயிண்ட் கடையில் கேட்டால் அவங்க ஒரு பொடி ஒன்று கொடுத்தாங்க சிஸ்டர், அதுவா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் எதுக்கும் வந்து கவலையே பட்டுக்காதீங்க. இது கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ எனக்கு இந்த பொடி வந்து இங்கே கிடைக்கல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா காவி பொடி தான் யூஸ் பண்ணுவேன். இதை விட வந்து காவி பொடி தான் ரொம்ப ஒரு மங்களகரமான ஒரு பொருளுங்க. மஞ்சள் பொடிக்கு நிகரானது வந்து காவி பொடி. அதனால் வந்து காவி பொடியை வாங்கி நீங்கள் வந்து இது மாதிரி தண்ணியில் கலக்கிட்டு இது மாதிரி நீங்கள் வரைஞ்சி கூட அழகாக மங்களகரமாக கோலம் போடலாம். நீங்கள் இது கிடைக்கிது அப்படின்னா வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மொழுகுனா கொஞ்சம் அழகாக ஒரு ரொம்ப மங்களகரமாக தெரியும் வாசல், அது அவ்வளோதான். ஆனால் காவி பொடி தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான பாசிட்டிவ் வைப்ஸை வந்து வீட்டுக்கு இழுக்கக்கூடிய சக்தி காவி பொடியில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் காவி பொடி கிடைச்சா காவி பொடி வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப இதை வந்து கமெண்ட்ஸில் ஒவ்வொரு நாளுமே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டவுட் வந்து அதுவாக தான் இருக்கும். இது எங்கே கிடைக்கிது, இதை நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. எல்லாருக்காகவும் திரும்பவும் சொல்கிறேன், கிடைச்சிதுன்னா யூஸ் பண்ணுங்கள், கிடைக்கலையா எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லை எதுவுமே கிடைக்கலையா, காவி பொடியும் கிடைக்கல இந்த பொடியும் கிடைக்கலையா, மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மஞ்சளை கூட நீங்கள் தண்ணியில் கலந்துட்டு நல்லா அழகாக அந்த இடத்துல ரவுண்டாக மொழுகி விட்டுட்டு கோலம் போடுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சம் அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி தாற்பரியங்கள் சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்ம வந்து செய்கிறது. அதே போல் சிம்பிளாக வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஒரு nilaivaasalpoojai வந்து செஞ்சுருங்க. இது மாதிரி மங்களகரமாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு தட்டத்தில் வெத்தலை பாக்கு பழம் பூ இதை வச்சுட்டு தீபதூபம் காட்டி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இது மாதிரி பூஜைகள் செய்யுங்க. அதே போல் அட்சதை போட்டு பூஜைகள் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் nilaivaasalpoojai இருக்கும் இல்லையா, ரெண்டு கதவு இருக்கும் இல்லையா, ரெண்டு பக்கமும் நிலைவாசலில் அட்சதை போடுங்க, பூ வச்சு விடுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு விடுங்க. வச்சு விட்டுட்டு தீபதூபம் காட்டுங்க. இனி அடுத்த கேள்வி உங்களது என்னதான் இருக்கும், அந்த அட்சதை இந்த பூக்களை எல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. இதெல்லாம் அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஃபுல் நாளும் அப்படியே இருக்கட்டும். 6 மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றுறா இருந்தாலும் ஏற்றுங்க, இல்லை அப்படின்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த பூஜைகள்லாம் செய்யுங்க. அந்த அட்சதை, அந்த பூ, காஞ்ச பூ இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு துணி வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துட்டு அதை கொண்டு குருவிகளுக்கு வந்து உணவாக கொடுத்துருங்க. இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் தான் குடியிருக்கிறோம், இங்கே வந்து குருவிகள்லாம் இல்லை அப்படின்னா ஒரு கால்படாத இடத்துல ஒரு கவரில் கட்டி போட்டுருங்க. இல்லை அப்படின்னா செடிகள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா அந்த செடிகளுக்குள்ளே உரமாக போட்டுருங்க. இதுதான் நம்ம செய்யணும். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்தீங்க அப்படின்னா உயிர்களுக்கு அதை உணவாக கொடுக்குறது தான் ரொம்ப நல்லது. அட்சதை அரிசிகளெல்லாம் வந்து கீழே போடாமல் உயிர்களுக்கு உணவாக கொடுங்க. நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ தீபதூபம் காட்டியாச்சு. அப்படியே வந்து நிலைவாசலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நெய்வேத்தியத்தையும் அப்படியே எடுத்து நான் வந்து காட்டி விட்டுக்கிறேன். ரொம்ப அழகாக மங்களகரமாக ரொம்ப மனநிறைவாக என்னோடய நிலைவாசல் பூஜையை நான் வந்து முடிச்சுட்டேன். எல்லாருமே தொடர்ந்து இது மாதிரி செஞ்சிட்டே வாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் அதிகாலையில் எந்திரிச்சு இந்த பூஜைகள் செய்யுங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் செய்யுங்க, போகாத பெண்களாக இருந்தாலும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் நாளில் அந்த வெள்ளிக்கிழமையாவது எந்திரிச்சு இந்த மாதிரி பூஜைகள்லாம் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத மாற்றங்களை எல்லாம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது கண்கூடாவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால் எந்த ஒரு விஷயங்களையும் நம்பிக்கையோடு செய்யுங்க, ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. மனசில் நல்ல விஷயங்களை நினச்சிக்கோங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லாவே இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே போல் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சிஸ்டர் இருப்பாங்க, அண்ணி இருப்பாங்க, அத்தை, மாமா, அம்மா யார் இருந்தாலும் சரி, பெண்கள் எல்லா பெண்களுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருமே இது மாதிரி பூஜைகளை செய்யட்டும், எல்லாருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.